இந்த கிண்ணி கோழி மண்டை எனக்கு ஒன்று அப்படி முகத்தை பார்வை பூராமே தலை கணேஷ் கோயில அரெஸ்ட் பண்ண மாதிரியே எனக்கு போடுங்க. மாலை அணிவித்து எங்களை கௌரவப்படுத்திய விடத்தகுளம் கிராம பொதுமக்களுக்கும் இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய இளைஞர் திருமாலபுரம் கிராமம் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் நன்றி. வணக்கம் வணக்கம்.
அழுவத்து கூடிருச்சான் அண்ணானே,
அழுவந்து கூடிருச்சா என் அண்ணானே,
மலைக்கு மகாலிங்க,
மலைக்கு மகாலிங்க,
அட மலைக்கு நல்ல மகாலிங்க,
அடமலைக்கு நல்ல மகாலிங்க,
மாமதுர சொக்கலிங்க,
மாமதுரே சொக்கலிங்கம்.
ஏன் அனத்துற எதுவும் கவட்டுக்குள்ள பருவா?
இல்லனே, தொண்டைக்குள்ள கிச்சு கிச்சு.
அனத்தாம அப்படி அந்த லிடிக்ஸ் லாலி சொக்கலிங்கம் அந்த லிங்க் வரணும் உங்களுக்கு.
சரிண்ணே, அதெல்லாம் போயிருச்சுனே.
இது ஏன் சொல்ல வரேன்னா, அந்த விஜய் டிவி ஜீ தமிழ்ல நல்லா பாடுவாங்க, 4 சர்ச்சஸ் உட்காந்துட்டு கெடுத்து விட்டுருவாங்க. அந்த அம்மிங் வேணும் மேடம், இந்த உம் க க அது அது வரணும். அவன் ஏற்கனவே அங்கே நீர் கசியோட ரெண்டு பாடிக்கிட்டு இருப்பேன். 45 கேமரா ஓடும். வாப்பா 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 வாங்க வாங்க, தாயம் விளையாடுவோமா? சரி சரி, டீ கடை இல்லைன்னா ஊரை காலி பண்ணி போ. பூரா எனக்கு கண்டென்ட்டே வந்து சேருவிய.
நாத்து நட்டு நடவு நட்டு,
நாத்து நட்டு நடவு நட்டு,
எங்க அப்பத்தா விட்டு நாத்தா அங்க ஊரா நட்டு,
எங்க அப்பதான் விட்டு நாத்தங்காயெல்லாம் போட்டுக்கிட்டு நட்டு.
இவன் திருந்த மாட்டேன், இவன் திருந்தவே மாட்டேன். நாத்து நட்டு நடவு நட்டு அபத்தா விட்டு நாத்தாங்க நட்டுன்றேன், அபத்தாக்களை போட்டுக்கிட்டு நட்டுன்றேன். அபத்தாவை கிசுமிஸ் அண்ட் டால்டா பண்ணுவேன் தாத்தா. ஏண்டா கோத்தா?
சரி, ஆமா.
அவவார பொழுசாய வேதனைப்பட்டு,
அவவாரா புதுசா வேதனை பட்டு,
நாடகத்தை பார்க்க என்ன வர்ற?
வீட்டுல சும்மா படுத்து கிடந்த கிழட்டு போய,
வீட்டுல சும்மா படுத்து கிடந்த கிழட்டு போயே,
இன்னைக்கு வினையெழுத்து போ.
இங்க வா, இந்தா இந்நேரத்துல போன உடனே வப்பாட்டியா தாண்டா இருக்கேன். பதறிக்கிட்டு போறேன் பாரு, வெதர்ல சித்திரம் கடிச்சிய மாதிரி.
கூட்டரம கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே,
கூட்டரமா கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
அது வந்து கோடிருச்சான் அண்ணானே, அது வந்து கோடிருச்சான் அண்ணானே, இந்த ஆனந்த கூட்டத்தில நட நன்னானே, ஆடறந்த கூட்டத்தில நட போடு.
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
பாடி மகிழ்ந்திருவோம் மச்சான், வந்த மச்சான் தேடிடுவோம்.
பாடி மயங்கிடுவோம் மச்சான், வந்த வாசம் தேடிடுவோம்.
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா,
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா. இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழல மாமா, இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழல மாமா. ஏய் ஒரு திரண்டிருச்சு யா உள்ள உலகிராமா ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு,
ஒரு திரண்டுருச்சு.
ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு. நாடு திரண்டுருச்சு ஏ மாமா, நாடு திரண்டுருச்சு ஏ மாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா, நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா. ஏலோ
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
ஏலமா ஏலேலோ.
நம்ம என்ன பாடுறோம்னு யாருக்குமே புரியக்கூடாது. பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான இந்த நாடகத்தை எப்படியாவது பார்த்து விட வேண்டும். இருளப்ப மையன் அழகர்சாமி, அவ்வளவுதான். இந்த நாடகத்தை எப்படியாவது பார்த்து விட வேண்டும் என்று நாடக கண்ணோட்டத்தோடு வந்திருக்கும் என் தமிழ் உறவுகளே, நாடகம் பார்க்கும்போது மண்டை காயுமே என்று பாதி கட்டிங்கை போட்டுவிட்டு மிச்ச கட்டிங்கை 2012 எடுத்த சட்டிக்குள்ளே வைத்திருக்கின்ற என் தமிழர்களே, கணேஷ் போயிலையை கபட்டுக்குள்ளே வச்சு உருட்டும் வாலிபர்களே, பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை பாயில உட்காந்துட்டு எந்திரிக்க முடியாம தவிக்கும் என் தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அடியன் MKRின் பணிவான இரவு வணக்கம். எப்ப எது மாட்டுத்தாவணி போறாளா நீ என்ன ஒண்ணுமே புரியலையே, இங்கனே சுத்தி திரிய என்ன? உட்காருப்பு. ஏ அவர் அந்த 2ஆம் நம்பர் ரூம்ல உட்கார சொல், ஏசியை போட்டு விடுறான் அந்த வரண்டா. ஏன்னா நாடகம் 2 நாள் பார்த்துருப்பீங்க எல்லாரும், vallithirumanam nadagam. நீங்க வாட்டுக்கு வயசான ஆளுக வள்ளி திருமணம் நினச்சிக்கிட்டு போய் நாரதரை வர சொல்லு வள்ளியை வர சொல்லுன்னா அது ஊரா வீட்டில் படுத்து கிடக்குங்க. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கண்ணங்கரேன்னு ஒரு 2 பேர் திரிவாங்க செவத்துக்குள்ள, மருதமணி சூத்துவத்தியும் முரளியும் திரிவாங்க.
அந்த கண்ணோட்டத்தோட இந்த நாடகம் பார்க்காதீங்க. இந்த நாடகம் என்ன நாடகம் தெரியாமையே சில பேர் வந்திருப்பீங்க.
என்ன நாடகம்?
கதம்புன்றாங்களே, ஒருவேளை துப்பாக்கியோட வருவாங்களோ, இல்லை வடை சுடுவாங்களோ, சட்டியை வச்சு நிலைமை கிடையாது. கதம்புன்னு சிரிப்புன்னு சொல்லுவோம், நீங்களா சிரிச்சுக்கிறேன்னா. அதுக்காக கம்பு கூட்டில் வந்து நான் கிச்சு கட்டுறது மாதிரி இல்லை, கை சுளுக்கு. நகைச்சுவை என்பது என்ன அப்படின்னா, உங்களை அறியாம சிரிக்கிறதே நகைச்சுவை. நகைச்சுவை எங்கே பார்த்தாலும் கொட்டி கிடக்கு. முத யார்கிட்ட கிடக்குன்னா குடியேறினே நகைச்சுவை இருக்கு. 10 வண்டி கிராஸ் பண்ணும்போது ஒரு பஸ்ஸு நிற்க மாட்டேன், பிளி பிளி பிளின்னு ஹார்ன் அடிப்பேன். ஒரு குடியாரனை போய் நிற்க சொல்லு ரோட்டில், அப்படியே பஸ்ஸை அங்கேயே நின்றுவேன். ஏன்னா இவனை அடிச்சு போட்டு போய் நம்ம ஜெயிலில் உட்காரணுமே. ஏன்னா இன்னைக்கு மனிதனுக்குள்ளது உள்ள போன அந்த அரக்கனுக்கு தாண்டா மதிப்பு. உலகத்துல நாடு என்ன நாடு? தமிழ்நாடு. மொழி தமிழ் மொழி. ஆனால் நம்ம குழந்தைகளை பூரா எல்லாருமே இங்கிலீஷ் மீடியம், ஆங்கில மீடியம், ஹிந்தியை படிக்க சொல்ற எல்லாருமே. அப்ப இந்த தமிழ்நாட்டில் எப்படி தமிழனுக்கு மரியாதை இருக்கும்? எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும், உணருங்க எல்லாமே. ஆனா அடுத்தவன்ட்ட செய்வனை வைக்கிறதுல மட்டும் நம்பர் ஒன்னா இருக்கேன். யாரும் முன்னேறக்கூடாது. நீ புது பேண்ட்டு போட்டு போனேன்னா 30 தடவை கண்ணு வைப்பேன். புது பேண்ட்டு கிடப்பேன், ரெண்டா கிழிஞ்சு கருவல்ல கிடப்பேன் அவன். இந்த அந்த உலகம் அப்படி உலகம், வாழ பொறுக்காத உலகம். எல்லாத்துக்கும் தினம் வந்தது. அன்னையர் தினம், ஆசிரியர் தினம், ஐஸ்கிரீம் சப்பீட் திருற தினம். என்ன வர்க்கம்னே தெரியலையாடா ரெண்டு பேரும். சோ என்னை படுத்துறான் இல்லை என்ன பண்ணு. அதான் இப்ப உள்ள குழந்தைய பூரா பிடித்தேன், எலி குஞ்சு பூனைக்குட்டி மாதிரி தூக்கிட்டு போக வேண்டியது. அப்ப எல்லாம் குழந்தை வைத்தாங்க. அப்ப குழந்தை வைக்கும் போது ஒவ்வொரு பிள்ளையும் பார்த்தா அரை டன்னு இருப்பேன். இந்த தண்டி உடம்பு அவங்க ஆத்தா இடுப்புல தூக்கி வைக்கும், இடுப்பே முறியும். குழந்தை அவளை வெயிட்டு. இப்போ பூரா பிள்ளைய பார்த்துட்டு தூக்கிட்டு வர்றதுக்கு பூரா மணி பரிசு சிப்புக்குள்ள வச்சிருக்குங்க. ஏய் பிரித்தியா, உன் பிள்ளைய காமிடி. யாருக்குமே காமிக்க மாட்டேன், உங்கள்கிட்ட தான் காமிப்பேன், இங்க பாருங்க. அவ்வளோதான். என்னாச்சு? ஹெல்த்து குறைஞ்சிருச்சு. அந்த காலத்துல அப்பத்தாமார்கள் எனர்ஜிக்காகவே புட் கொடுத்தாங்க. சாப்பாடு பூராமே அப்படித்தான் சாப்பாடு. கொண்ட கடல, நரம்புக்கு ஸ்ட்ரென்த். கம்மங்கூழ் கேப்பக்கூழ் குடிச்சிட்டு 20 பிள்ளை 25 பிள்ளை 8 இன்ச்சு போரோட மோசமாக ட்ரை பண்ணோம். அதே வேலை தான். ஏன் அந்த காலத்தில் பிள்ளை பார்த்தாங்க? இந்திய இராணுவத்துக்கு அனுப்புவா? கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் பொழுதுபோக்கு ஒன்று இருக்கு. பகலிலே தூக்க வல்லை என்றால் 100 நாள் வேலை, வீட்டிலே மண்டகாயுது என்றால் பிரிப்பேடு கேம், பெண்களுக்கு அடுப்புல சட்டி இருந்தாலும் சீரியல். அந்த காலத்தில் 100 நாள் வேலை என்பது அப்பத்தாதே ஐயாவுக்கு 100 நாள் வேலை. எனி டைம் அட்டையை பதிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கேன். எனி டைம் சோறே அண்ணன் தண்ணியே கிடையாது. அங்கே தானே தலையை வச்சு படுத்திருக்கான் அயோக்கிய பையன். சிந்திக்க. இன்னைக்கு பூரா காதல் மாசுக்கு வந்துச்சு. எல்லாரும் கவனிங்க. இந்த மாசுக்கு எதுக்கு போட்டாங்க? கொரோனாவுக்கு மாசுக்கு போட்டாங்க. இப்பயும் மாசுக்கு போடுறாங்க. எதுக்கு? எவன் பிள்ளை எவன் கூட்டு போறேன், எவன் முட்டாட்டி எவன் கூட்டு போறேன்னு தெரியல. மாசுக்கை போட்டு புருஷன் பக்கத்திலே நிற்கிறேன், பொண்டாட்டி என்ன ஒருத்தன் தள்ளிட்டு வரேன். புருஷன் டீயை குடிச்சிட்டே வர்ணிக்கிறேன். நல்ல ஓம்பளையா இருக்காளே, காலை தொடைய பாடுறேன். ரொம்ப அதோட முண்டை ஓம் பொண்டாட்டி தானே தெரியல. கட்டினா இப்படி கட்டணும், முண்டை வந்து தள்ளிட்டு போயிட்டானே. அவ உடனே நம்ம புருஷன் பாவன் கட்டினே நிற்கிறான்னு டாட்டா காமிக்கிறா. உடனே இவன் சொல்றேன் புருஷன்காரன், பாத்தியா 2 செகண்ட்ல கரெக்ட் பண்ணேன், வா முண்டே ஓம் பொண்டாட்டி தான் ஆத்தின்னு அங்கனே இருளடிச்சு விழுந்தேன். காதல தினம். காதல் என்பது புனிதமானது. காதலிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. பெற்ற தாய் தகப்பன் சம்மதத்தோடு காதலித்து திருமணம் பண்ணுங்கள் அன்பு உறவுகளை. அதான் உண்மை. பெத்த தகப்பேன் மாமை மச்சினை போன் அடிக்கும் போது வாலிபர்களுக்கெல்லாம் எரிச்ச மசராகத்தான் தெரியும். அவங்க அப்பா போன் அடிச்சாருன்னா பேசுவேன், என்னப்பா எங்கடா இருக்க? ஊமச்சோளத்தில் வரும்போது இலைக்கட்டு வாங்கிட்டு வாடா. வை வை வருவோம்ல. இந்த ஆள் போட்டு கொள்றானடா. இதே காதலி அடிச்சுச்சுன்னா என்னடா ஏய் இடியட் வினோத், எனக்கு ஐக்கிள் செருப்பு வேணும்டா, ஒன்னா ரெண்டா? இவன் ஒன்னா ரெண்டா வேணும்டா, ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் 1 கிலோவா 2 கிலோவா? அந்த பிள்ளைக்காக எல்லாத்தையும் வித்து கூட வாங்கி தருவேன். ஏன்னா காதல் கண்ணை மறைச்சிடும். அதுலயும் காதல் பண்றத மட்டும் பக்கத்துல உட்காராத. அதுல வெளியே இருக்கும் போதெல்லாம் பேசுறாங்கடா. பக்கத்துல ஒரு வயசானவர் இப்படி தூர பிடிச்சி நின்றாரு. ஒருத்தன் முச்சு முச்சுன்னு முத்தம் கொடுத்துருக்கேன். அவர் பார்த்தாரு, குண்டிக்கு பின்னாடி பண்ணி வந்துருச்சோ அப்படின்னு மிரண்டு தூரோட விழுந்து அவ்வளவுதான். அதே மியூசிக் பெரிய ARM music சென்டர்ல வேலை பார்த்தவங்க அப்படி இருக்கணும்.
காதலுக்கு கண் இல்லை. காதலிக்கும் போது எப்படி இனிமையா இருக்கும்ன்ற அந்த பிள்ளை எச்சிய கூட அப்படியே நக்குமா. எச்சிய துப்புடா, எச்சிய நக்குவேன். அது புள்ள பாவாடையெல்லாம் நைட்டு கட்டி நெஞ்சு கட்டிட்டு படுத்து கிடப்பாங்க. ஏன்னா வெறி பூராமே நீ குறக்காரன் பண்ற வேலை அவ்வளவுதான். இதேன் ஜோக் தம்பி. நீங்க எல்லாம் அதை நோட் பண்ணிட்டு போய் பரீட்சை எழுதுங்க, புழு புழுன்னு பாஸ் ஆவாங்க. வாழ்த்துக்கள் மாணவ செல்வங்கள். சிரிக்கணும், சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் பெருந்தகையெல்லாம் இருக்காங்க. அவர்கள்லாம் நமக்கு யாருன்னா அப்பா அம்மாவுக்கு அடுத்து நமக்கு ஒரு வழிகாட்டினா ஆசிரியர்கள் தான். ஆனா ஆசிரியர்களும் இங்க இன்னைக்கு பேப்பர்ல பாக்குறேன். Hi bro, hi bro, hi bro. ப்ரோனா என்னன்னே தெரியாது. புற நோட்டில் கையெழுத்தாண்டு போவேன். ஏ அண்ணே எங்கண்ணே எரிஞ்சு முள்ள கொட்டி போடுவேன், எருத்த வச்சு விடு, கொலை படக்கு படக்குன்னு உதயட்டும். ஏ இருண்ணே என்ன அண்ணன் தம்பி நம்மெல்லாம் முத எப்படி கூப்பிட்டான்? அண்ணே வானே வாங்க தம்பி. இப்ப அதுக்கு பேரை மாத்திட்டாங்க, ப்ரோ, ஹாய் ப்ரோ. என்னடா டேய் ஓத்தா பொழந்தூரிய மத்த பப்புன்னு மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு அந்த கண்ணோட்டத்துல பார்க்க வேணாம். டோட்டல் சங்கத்திலேயே கிரிமினல் பப்பு. அப்பத்தாவை தேடுறியா? வா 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 பாப்பா வா பாப்பா பாப்பா பாப்பா. நான் தெரியாம கேட்கறது நாடகமா என் பிள்ளை காது ஊத்து வச்சு நிக்கிறேன்னா ஒவ்வொரு ஆளா வாங்க வாங்கன்ட்டு. ஏன்னா நாடகம் இருக்கட்டும் எதா இருக்கட்டும், ஒரு பேக்கரியில கூட ஆம்பளை இருந்தா ஒரு டீயை சாப்பிட்டு இளவட்டம் பூரா போயிடுவேன். பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா அந்த பேக்கரியை அடைக்கிற வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. முத போனவனே லைட்டா ஒரு டீ அந்த பிள்ளையை பார்த்துக்கிட்டே குடிச்சிருவேன். வேற என்ன சாப்பிட்றீங்க? கேக். எல்லாத்தையும் தின்னுட்டு காலையில 10 மணிக்கு போனவே 3:30 ஆயிரும். போக மாட்டானே. இதே முரட்டாளு மீசையோட நிக்கட்டேன். மாஸ்டரா என்ன தம்பி வேணும்? ஒண்ணு வேணாம் ப்ரோ, நான் சும்மா நிழலுக்கு வந்தேன், கிளம்பிடுறேன். ஏன்னா காலங்கள் மாறிக்கிருச்சு. என்ன வேணும்?
கூகுள் பே, கூகுள் பே உனக்கா சொல்றேன். கூகுள் பே, போன் பே, இதை கேட்டு போய் நாளைக்கு பொழந்து படுக்க போறியா? போ, அவ்வளவுதான் காமெடி, ஓடி. ஏன்னா கூகுள்ல இன்னைக்கு என்ன கேட்டாலும் வரும். 2 நாள் இறங்காத பசவட்டி இறங்காத டிரைவர் 2 நாள் ஆச்சு அவன் இறங்கலை, வீட்டுக்கும் போல. அவன் கடுப்புல சென்னையிலேருந்து பச ஓட்டிட்டு வர்றேன். என் பக்கத்து சீட்டில் உட்காந்து ஒருத்தன் கூகுளில் கேட்டிருக்கேன், செக்ஸ் வீடியோ வரல, தமிழ் செக்ஸ் வீடியோன்னு இருக்கேன். டிரைவர் ஒரே தான் வீடியோ போடுற மாதிரி விட்டேன் புளிய மரத்தில். இன்னைக்கு எல்லாமே வந்துருச்சு ப்ரோ, என்ன கேட்டாலும். அதே மாதிரி இந்த கூகுள் மேப்பை பார்த்துட்டு வாகனம் ஓட்டாதீங்க, யார்ட்டையாவது கேட்டாவது போங்க. அதில் ஒரு பொம்பளையை சேர்த்து விட்டுருக்காங்க சொல்றதுக்கு. It's 2 kilometers left and left போயிட்டேன். It's 24 meter standing at the left. போய் பார்த்தா அங்கே பார்த்தா சரியான பள்ளம், ஊர்ணியில் கொண்டு போய் விட்டுருச்சு. இட்ஸ் ஊரணி உள்ள விழுந்தா டெத். மனிதனுடைய மூளையை யூஸ் பண்ணாம இன்னைக்கு வந்து கம்ப்யூட்டர் சொல்லக்கூடியதெல்லாம் நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா பொம்பளையாளுக்கெல்லாம் ரொம்ப சௌரியம் இந்த கூகுள் வந்ததுனால. குழம்பு வைக்கிறது எல்லாமே கூகுளில் தான். இடியப்பம் புளியறது எப்படி வந்துடும், புளிஞ்ச மணிக்கு அப்படி வந்துடும். அன்னைக்கு ஒரு பொம்பளை மண்டக்கறி வைப்பது எப்படி, ஆட்டு மண்டையோடு அப்படி வந்துருச்சு. அம்புட்டையும் வச்சு கலக்கின பொம்பளை ஸ்டவ்வை பத்த வைக்கல. ஏன்னா காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் அத்தனை பேருமே அண்ணன் தம்பிகளா பழக வேண்டும் என்றால் உலகத்துல இந்த மது நம்ம எல்லாத்தையும் மாத்திர ஐயா. மது ஒழிய வேண்டும், மது ஒழியணும். மது கூட வாங்கி போடலாம், ஆனா அந்த கணேஷ் கோயில வாங்க முடியாது. உண்மை அதே. அதை போய் பெட்டி கடையில பொம்பளை இருந்துச்சுன்னா இவங்க கேட்கறது நைஸா கேட்பேன். அந்த பொம்பளை அவனை பார்க்க ஆளு கிருதா கிருதாலாம் வச்சிருந்தேன்னா போடுறாங்களா, நீ கெடுத்து விட்டுறாத முண்டை, நிறைய போதில் இருக்காண்டா. அந்த பொம்பளையாள்கிட்ட கேட்க முடியாம கேட்பாங்க, ஏக்கா அது இருக்கா? அது உடனே எதுப்பா பூஸ்ட், அது என் தாலி எரிய வைக்கல, இவன் என் சாமி எரிய ஆட்டி சொல்ல மாட்டேன், ஒரு போட்டுக்கு இருந்தா கொடுக்கா. அது இவனை பார்த்தவனே கேராகிறால இறக்கி வச்சிருப்பியா, மப்டி போலீஸா இருப்பேன் போல நினைச்சு அது சேலையெல்லாம் போட்டு தாண்டும். சேலை எரிய இவன் நீ நினைக்கிற மாதிரி நான் கிடையாது, கடைசி வரைக்கும் இது பண்ணி. ஆனா அந்த பாக்கெட் போடும் போது இருக்கிற சுகம் எதுலையுமே இல்லடா. அது அவ்வளவு டீசெண்டா எடுப்பாங்க. ஜட்டிக்குள்ள இருந்து இப்படி எடுத்து அப்படியே கீழே வச்சுட்டு இப்படி தேய்க்கலாம், இப்படி தேய்க்கலாம், தேய்க்க மாட்டேன். ஓ உதட்ட இப்படி வைப்பேன். பார்த்தவனுக்கு விட்ட வந்த விட்ட உள்ள ஓடி. இந்த கணேசி புயல போடலாம். எல்லாமே என்னை பொறுத்தளவு தீய பழக்கம்தான். தீய பழக்கம் இல்லாத ஆளு எந்த பழக்கம் இல்லைன்னு சத்தியம் பண்றேன் ஒருத்தன் அப்படின்னு நினைச்சிட்டா அவன் பொம்பளை விஷயத்துல லோக்கலா இருப்பான், உண்மைதான். ஆனா இதுல என்ன ஒரு விஷயம் நான் சொல்ல வரேன்னா, கணேசி புயலை போட்டு ஒரு ஆளுக்கு 2 கடவை அரிச்சிருச்சு, ஓட்ட விழுந்து பெரிய ஆஸ்பத்திரியில சேர்த்து குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருந்திருக்கு. தப்பு தானே?
ஐயோ.
அரிச்சிருச்சுனே, அரிச்சு புண்ணா கிடந்திருக்கேன் சீரியஸா இழுத்த மணிக்க. அவனை பார்க்க போற ஆளு இவன் போய் என்ன பண்ணிருக்கான்னு கேளு.
எப்படி?
என்னாச்சு அசோக்? போயில போட்டேன், ரெண்டு பக்கம் அரிச்சிருச்சு. இவன் கேட்க போனவன் வேகமா பாக்கெட் எடுத்திருக்கேன், எடுத்து கொட்டிக்கிட்டே ரொம்ப அரிச்சிருச்சு, பிழைக்க முடியாது அவ்வளோதான். தொண்டை வரைக்கும் புண்ணு. எடுத்து திரும்ப, அவர் திரும்ப ஆன்னு உள்ள வச்சிருக்கேன், அவன் செத்தே போனேன். ஐயா ஒரு தவறு பண்ணித்தேன் இவ்வளவு தூரத்துக்கு இருக்கேன்னு யாராவது திருந்துவோமா? மதுவை அடிச்சுட்டு போய் பைக்கில் போய் ஆக்சிடென்ட் ஆகுது, யாராவது அடிக்காம இருக்கமா? இருக்க மாட்டான். சொல்ற விதம் இருக்கு, அழகா சொல்லலாம். ஒரு நெஞ்சு வலி பேஷண்ட கூட என் தமிழனை நினைச்சா காப்பாத்தலாம். அவன் படுத்து கிடக்க பெட்ல, நீ போ நேரா போய், டேய் என்னடா அது நேற்று கொத்தனார வேலை போயிட்டு உன்னை காணாம தேடினே, நீ ஆஸ்பத்திரியில் இருக்குன்னு சொன்னாங்க. ஆமா மச்சான், சுறுசுருண்டுச்சு நெஞ்சு, ஒன்றும் சேர்த்துட்டாங்க. போடா, இது ஒரு வழியாடா. உன்னைய பார்க்கறதுக்கு முன்னாடி டாக்டரை பார்த்துட்டேன், 2 நாள் உன்னை கூட்டு போக சொல்லிட்டாரா, ஒன்றும் ஆகாதடா அப்படின்னா அவன் ஹார்ட் பேஷண்ட்டு அப்படியே அக்கா மக்கா நம்ம சொல்லிட்டாங்கடா அப்படின்னு எந்திரிப்பேன். ஆனால் பொம்பளை ஆளுகளை மட்டும் கூட்டு போகக்கூடாது.
அவனே பயந்துட்டு கிடப்பேன். நரசுகள்லாம் பார்த்தா கிட்னி திருற பொம்பளைய மாதிரி நடமாடிக்கிட்டே இருக்கும் பேய் மாதிரி. அவன் நடுங்கிட்டு கிடப்பேன். அந்த பொம்பளைய போகிறத பார்க்கணும். போகும்போதே முக்காடை போட்டுக்கிட்டு, ஐயா ராசா ஒத்த வாரிசியா, உங்க அப்ப 200 ஏக்கர் சொத்துன்னு எவன் திங்க போறியா? அவன் பார்ப்பேன், சோழி முடிஞ்சு ஓல. அதே ஒவ்வொரு பொம்பளையா சொல்லி. இடம் பொருள் ஏவல். இந்த தமிழகத்துல ஒவ்வொருத்தனும் ஏன் பிறந்தவனு இருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று சாதிங்க. என்னைய பொறுத்தளவு எங்க அம்மா அப்பா, அதுக்கப்புறம் நான் வழங்கக்கூடிய அந்த 18ஆம் படியான், அதுக்கப்புறம் நான் ஒருவனுடைய காலில் விழுந்து நான் வணங்குறேன்னா யார் காலில் விழுவேன்னா, பசியோடு ஒரு ஏழை சிறுமி கையேந்தும் போது உடனே அந்த பசியை போக்குறேன் பாரு என் தமிழை. அவன்தான் எனக்கு மூணாவது கடவுள். கோடிக்கணக்கில் காசு வைத்திருப்பவர்கள் எல்லாம் பணக்காரன் அல்ல. என்னைய பொறுத்தளவு மனதிலையும் எல்லாத்திலையும் சிறந்தவன் யார் என்றால் அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கக்கூடிய இங்கே அமைந்திருக்கின்ற என் தமிழன்தான் என்றைக்குமே உயர்ந்தவன், உயர்ந்தவன், உயர்ந்தவன். ஒரு சாங்கு பாடிக்கிறேன். கண்ணம்மா, நீ மரியாதையா வீட்டுக்கு போறது நல்லது. நான் கெட்ட வார்த்தையில நோத்தாங்கம்னு வைவி. அப்புறம் என்ன கண்ணம்மா காதல் சொல்ல போறேன்? உன் வயசு என்ன? ஏ கமிட்டி இதை சொல்லுங்கப்பா. நீ அங்கிட்டு போயிரு போயிரு. உன் வயசுக்கு என்ன பாட்டு கேட்குற? கண்ணம்மா காதல் சொல்ல வேணாம். எத்தனை பேரை காதல் பண்ண? முத உங்க ஆத்தா பொண்ணு போய் கஞ்சி ஊத்து வீட்டுக்கு போ. போ.
தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அட தென்பாண்டி ஏ ராமநாடு அந்த ராமேஸ்வரம் அந்த பேக்கரம்பு ஏ கண்டனத்தை என் தங்க மகன் அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தார் பெரும் பாசமிகு நம்மள்கெல்லாம். அட தென்பாண்டி என் ராமநாடு, அந்த ராமேஸ்வரம், அந்த பேக்கருப்பு என் கண்டெடுத்த என் தங்க மகன் அவர்தான் அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவரா.
கள்ளிவனம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. அட தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். விண் மீது அங்கே விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார் ஐயா.
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். அட தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்ல, இது ஊரை கூட்டி கல்யாணத்துல அடிக்கிற கொள்ள. வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்ல, இது ஊரை கூட்டி கல்யாணத்துல அடிக்கிற கொள்ள. கட்டிய மனைவி நீயும் தான் வில பேசலாமா? காசுக்காக பெண்களை நீயும் திருமணம் செய்யலாமா? ஏ வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்ல, இது ஊரை கூட்டி கல்யாணத்துல அடிக்கிற கொள்ள. இங்க கவனிடா முண்டை, பெரிய பூலு பூலுன்னு வாசிக்கிறேன். நீ திறமையான பெட்டிக்காரனா? உடனே கேட்கிறேன். பாடணும். இந்த மேடையில நீ கைதட்டு வாங்கணும். ஏன்னா எத்தனை ஊர்ல நீ பேர் வாங்கி பெருசு கிடையாது மணியண்டா. விடத்தோகுளம் மண்ணில் நீ பேர் வாங்கணும்டா. உட்கார்ந்திருக்க ஊரம் நியாயமானவர். ஏன்னா தம்பி மணிகண்டே, பாரதி, திண்டுக்கல் ராஜேந்திரன், பார்த்திபன், இந்த 4 பேருமே திறமையான கலைஞர்கள். ஆரம்ப காலத்தில் நான் ஒரு பெட்டிக்கார்ட்ட பாடினேன். அவர் வயசானவர், புது பாட்டுலாம் அவருக்கு தெரியாது.
நான் பாடினேன், டான்ஸோட பாடினேன்.
குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கண்ட காதலுக்கு நீதானே சாட்சி.
அவர் பெரிய பழைய பெட்டிக்காரர்ல, குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீ அப்பாண்ட. நான் சொன்னேன், ஐயா அந்த பாட்டு இல்லை,
குருவாயூரப்பா
அது இல்லடா, இதான்டா குருவாயூரப்பா. விடிய விடிய நீ போதும்பா, நிப்பாட்டுப்பா. ஏன்னா திறமை எங்க இருக்கிறது? எல்லாத்தையும் இருக்கு. அலங்காநல்லூர் பாலமேட்டில் 1000 காளைகளை ஒத்து விடலாம், 1000 மாடுபிடி வீரர்களை களமிறங்கலாம். எல்லாத்துக்கும் காரு பரிசு உண்டா? இல்லை. அதே மாதிரிதான் இந்த நாடக உலகத்துல யாருமே பெரிய ஆள் அல்ல, திறமைக்குத்தான் பரிசு. என்னைய பொறுத்தளவு கஷ்டப்படக்கூடிய மக்களையும் சரி, கஷ்டப்பட்டு வரக்கூடிய கலைஞனை வளர்த்து விடுவது அடியன் mkr முதலிடத்துல இருப்பேன் எப்பயுமே. எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, எல்லாருமே நல்லா இருக்கு, எல்லாம் சமம். ஒரு விஷயத்துல பசி, பசி இந்த உலகத்துல பசி மட்டும் இல்லை என்றால் யாரும் வேலைக்கு போக தேவையில்லை. அதுதான் முக்கியம். இருக்க வீடு, உடுத்த உடை, உண்ண உணவு, இப்படி நடக்கிறதுக்கு நடபாதை. என்னை சோதனை பண்றதுக்குன்னே போற மஞ்சள் சட்டை.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனா பார்க்கத்தானா போறோம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா கொல்லி மலை ராணி மலை பிறகு மலை அஞ்சு மலை
கொல்லி மலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பன நாடி ஓடுங்க. ஐயா அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பன நாடி ஓடுங்க. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா.